வணக்கம் மக்களே. நெல்லை சந்திப்பில் இருக்கக்கூடிய மதுரை திரவியம் தாயுமானவர் இந்து மேல்நிலைப் பள்ளி நூற்றி ஐம்பது ஆண்டுகள் கடந்த இந்த பள்ளியில் இருக்கக்கூடிய கூட்டு அரங்கில் அஹ், ஒரு நிகழ்ச்சி நடந்தது. அந்த நிகழ்ச்சி என்னன்னு பார்த்தீங்கன்னா, லயன்ஸ் கிளப்போட புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு. லயன்ஸ் கிளப்னா நிறைய ஏழைகளுக்கு, இயலாதவங்களுக்கு, முடியாதவங்களுக்கு நிறைய உதவிகள் செய்கிறாங்க. அந்த வகையில் இந்த வருடத்திற்கான புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழா அந்த நடந்துச்சு. இதில் முன்னாள் அஹ், ச- இவர் மாவட்ட ஆளுநராகக்கூடிய சுயம்புராஜன் கலந்து கொண்டு அவர் அந்த சங்கத்தோட புதிய தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுக்கெல்லாம் ஆஹ் அதுக்கான மெடல் இதெல்லாம் கொடுத்து அவரை வர கு- அந்த பதவியேற்பு செய் விழா செஞ்சு வச்சாங்க. ஆனால் இந்த விஷயத்தில், இந்த நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா, சங்கத்தோட பட்டய தலைவர் எஸ் வி ஜானகிராம் அந்தோணி அவர்கள் தலைமையில் தான் நிகழ்ச்சி நடந்தது. ஏராளமான உறுப்பினர்கள், அவர் குடும்ப உறுப்பினர்களும் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை ரொம்ப வியப்புற பார்த்தாங்க. ஏன்னா இதில் நிறைய பயனாளிகளுக்கு உதவிகளை செய்து கொடுக்கப்பட்டுச்சு. அதே போல் இந்த வருஷத்தோட சங்கத்தோட புதிய தலைவர், அதாவது லயன்ஸ் கிளப்போட புதிய தலைவர் தேர்ந்தெடுக்கப்பட்ட தேசிய நல்லாசிரியர் விருது பெற்ற எஸ் பொன்ராஜ் அவருக்கு, அதே போல் செயலாளர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்ட we Meenakshi Sundaram, R Rajan, பொருளாளர்களுடைய டி என் ராதாகிருஷ்ணன் மற்றும் நிர்வாகிகளுக்கெல்லாம் பதவி பிரமாணம் செஞ்சு வச்சாங்க. நீங்கள் பார்க்குற காட்சியில் தெரியும், அவர் தான் நல்லாசிரியர் விருது பெற்ற பொன்ராஜ் அவர். அதுக்கப்புறம் அடுத்தடுத்து ஒவ்வொருத்தருக்குமே இந்த அவர்களுக்கான பதவி பிரமாணம்ங்கிறது இந்த செய்து வைக்கப்பட்டது. இந்த பதவி பிரமாணம் முடிஞ்சோன்னா பல்வேறு துறைகளில் சிறப்பு சிறந்து விளங்கிய நபர்களுக்கு அதற்கான பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. வணக்கத்திற்குரிய நெல்லை மாநகர மேயர் அஹ், ராமகிருஷ்ணன் அவர்கள் கலந்து கொண்டார்கள். அவருக்கும் நினைவு பரிசு வழங்கி கௌரவிச்சாங்க. அவருக்கு ரொம்பவே சந்தோஷப்பட்டார். அதே போல இந்த மதுரை திரவியம் தாயுமானவர் இந்து மேல்நிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியர் சோமசுந்தரம், அஹ் இவர் வந்து சிறப்பாக செயல்பட்டார், நாட்டு நலப்பணி திட்டங்கள்லாம் சிறப்பாக செயல்பட்டாருன்னு சொல்லி அவருக்கு ஒரு விருது வழங்கினாங்க. அதே போல் சிறுமி ஆறு, அதாவது ஒரு ஆ, இந்த இதுலேயே ஆறு வயது சிறுமி, அதாவது பள்ளி மாணவியாக இருக்கக்கூடிய ஜெயந்திரா ஸ்கூல் பள்ளி மாணவி ஆறு வயது சிறுமி லலித் ரேணு, அப்புறம் சங்கர், அதே போல பனங்குடியில் இருக்கக்கூடிய நாட்டுப்புற இசைக்கலைஞர் அஹ், சுப் சுபாகர் சுபாஷ் சுபாஷ் டாக்டர் பட்டம் பெற்ற சங்க உறுப்பினர் ராஜகுமார் அருளானந்தம், எஸ்எஸ்எல்சி தேர்வில் நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்ற கதீட்ரல் மேல்நிலைப் பள்ளியோட தலைமை ஆசிரியர் டேவிட் தனபால், அப்புறம் மதுரை திரவியம் த- தாயுமான பள்ளியோட தலைமை ஆசிரியர் சோமசுந்தரம், அதே போல் சமூக சேவகர் நெல்லை டேவிட், இவர்கள்லாம் இவர் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் செஞ்சுட்டு வர்றாரு அவருக்கு. அப்புறம் செவிலியர் ஏ ஏஞ்சலா, அப்புறம் பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்புல பொதுத் தேர்வில் சிறந்த மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கு அஹ், பாராட்டு பாராட்டு பத்திரம், அதே போல் அவங்களுக்கு விருது வழங்கி கௌரவிச்சாங்க. அப்புறம் உண்மையிலே இது நல்ல ஒரு நிகழ்ச்சி அப்படின்னு சொல்லணும். ஏன்னா விழாவில் மன்ற தலைவர் எம் சி ராஜன் கலந்துக்கிட்டாரு. அப்புறம் வட்ட வட்டார தலைவர் என் பாலகாந்த், அப்புறம் டாக்டர் சி பன்னீர்செல்வம் ச- வ- வ- கலந்துக்கிட்டு சிறப்பு வாழ்த்துரை வாழ்த்து வழங்கினார். அப்புறம் விழாவில் வந்து டாக்டர் நம்பிராஜன், அப்புறம் ஆர் மந்திரம், எஸ் பெருமாள், டி கண்ணன், உதயசூரியன், தம்பான் டி ராஜசிம்மன், தம்பான் ராஜசிம்மன் உட்பட ஏராளமானவர் கலந்து கொண்டாங்க. விழா ஏற்பாடுகள் பார்த்தீங்கன்னா அஹ், ஜே ரங்கராஜன், அப்புறம் டாக்டர் நம்பிராஜன் ஆகியோர் மிகச் சிறப்பாக செஞ்சிருந்தாங்க. உண்மையிலே பாராட்டத்தக்கது.